South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ் இன்பஒளி.
தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் டெல்லி பயணம், பிரதமரை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு தமிழ்நாட்டின் சூழல்களையும் அவர்கிட்ட விவரிச்சதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரையும் அவர் சந்திச்சிருக்கிறாரு. ஆளுநரோட இந்த டெல்லி விசிட்டை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எதிர்கட்சிகள் தொடர்ந்து இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற விமர்சனத்தை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளுநர்கிட்டையும் அந்த மனுவை கொடுத்திருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் இன்றைக்கு அமித்ஷாவையும் சந்திக்கிறார். அதாவது பிரதமர், உள்துறை அமைச்சர், கல்வி அமைச்சர், அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டும். ஆனால் பதவியை காப்பாற்றிக் கொள்ளதான் ஆளுநர் வந்து டெல்லி போயிருக்கிறாரு. அதாவது அவரோட பதவி காலம் டென்யூர் வந்து முடியுது.
ஓ.
5 வருஷம் ஒரு ஆளுநருக்கான டென்யூர் என்பது. இவர் ஆளுநராக நியமிக்கப்பட்டு பல மாநிலங்களிலிருந்து மாறுதலாகி கடைசியில வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவரோட ஆளுநர் பதவி காலம் முடியுது. இனிமேல் வந்து ஜனாதிபதி அதுக்கான வாரண்ட் பிறப்பித்து இன்னொரு 5 வருஷம் நீட்டிப்பு கொடுக்குதுன்னா எங்க நீட்டிப்பு, இல்ல மாறுதலா, இப்படிதான். அதாவது ஒரு ஆளுநர் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தோட வேலைக்காரன் தான். மாச சம்பளம், அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து பிரசிடென்ட், பரிந்துரை செய்வது வந்து உள்துறை அமைச்சர், பிரதம அமைச்சர் போன்றவர்கள். 5 வருஷத்துல எங்கனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஒரு அரசு அதிகாரி மாதிரி எங்கனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அவர் முதல்ல அவர் எய்ம் பண்ணது வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் போஸ்ட். அவர் வந்து உதவி தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்திருக்கிறாரு. IPS அதிகாரி, இந்த மாதிரியான பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கு. எனவே அதை அவர் எதிர்பார்த்தார். ஆனால் மோடி 3.0 அந்த கண்டினியூட்டிங்கிற ஆப்ஷன்ல பழைய என்எஸ்ஏ தொடர்ந்துட்டாரு. உதவி என்எஸ்ஏயும் போட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து இவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. எனவே இந்த ஆளுநர் பதவி தொடர வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பு. அதனாலதான் அவரு கிட்டத்தட்ட பதவிக்காக காவடி தான் தூக்கி இருக்கிறாரு டெல்லிக்கு. அது அவரோட பல சாதனைகளை சொல்லுவாரு. அதாவது வள்ளலாருக்கு சனாதனத்தை சாயம் பூசுனது, இந்த மாதிரி சாதனைகளை சொல்லுவாரு. காசி தமிழ் சங்கமத்துக்கு நான் தாங்க கொடி அசைச்சு துவக்கி வச்சேன், இந்த மாதிரியான சாதனைகளை எல்லாம் எடுத்து சொல்லுவாரு. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஆளுநர் பதவிக்கு பாரதிய ஜனதாவில் பலரும் முட்டி மோதுகிறார்கள். 3.0க்கு பிறகு 4.0 இல்லவே இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரியும். அதுபோக மோடி அவர்கள் எவ்வளவு நாளைக்கு பிரதமர் பதவியில் நீடிப்பாருங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகம். 10 இடைத்தேர்தல் வருதுங்க உத்தரப்பிரதேசத்துல. இப்ப நடந்து முடிந்த 13 இடைத்தேர்தல்கள் போக இன்னொரு 10 இடைத்தேர்தல் வருது. மகாராஷ்டிரா தேர்தலோடு அது அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது செப்டம்பர், அக்டோபர், இன்னும் ஒரு 2 மாசம் தான் இருக்கு. பெரிய அளவுக்கு அங்க காம்பினேஷன் வலிவா இருக்கிறது வந்து இந்தியா கூட்டணி தான். அதாவது அகிலேஷ் பிளஸ் ராகுல் காந்தி ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நேரத்துல இருந்த தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. காங்கிரஸ் கட்சி 3 தொகுதிகளுக்கு ஒத்துக்கொண்டு மீதி 7 தொகுதிகளை அகிலேஷுக்கு விட்டு கொடுக்கும் தான் பத்திரிகைகள் கூறுகின்றன, உத்தரப்பிரதேசத்தின் ஆங்கில பத்திரிகைகள் கூறுகின்றன. அப்படியான ஒரு சூழ்நிலையில் 10க்கு 10 வந்து பிஜேபி தோற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த 10 இடைத்தேர்தல்களை அதிகமான இடங்களை வைத்திருந்தது பிஜேபி தான். 2-3 நாளைக்கு முன்னாடி பிஜேபி ஒரு உள்ளரங்க கூட்டம் போட்டு உத்தரப்பிரதேச தோல்விக்கு காரணத்தை எல்லாம் அனலைஸ் பண்ணாங்க. அதாவது அவங்களுக்கான ஓட் பேங்க் சரிவுங்கிறத அவங்க இன்னும் ஒத்துக்கவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனை பத்திய ஒரு ஃபால்ஸ் நேரேட்டிவ் செட் பண்ணப்பட்டது, அதுதான் காரணம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நடந்து முடிந்த 13 இடைத்தேர்தல்கள்ல 10 வந்து தோல்வி, 1 வந்து இண்டிபெண்டன்ட் போயிருச்சு. அதனால 11 தோல்வின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ பிஜேபியோட ஓட்டு வங்கி சரிவுங்கிறது மோர் தென் 50% வருது. அவங்க போன முறை வாங்கிய 2024 வாங்கிய ஓட்டுகளை இந்த இடைத்தேர்தல் நடந்த சட்டமன்ற தொகுதி வயசாக நம்ம பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா மோர் தென் 50% பிஜேபிக்கு லாஸ் வருது பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில். உத்தரப்பிரதேசத்திலையும் பெரிய லாஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன காரணம்னா, இப்ப நடைபெற போற 10 சட்டமன்ற தேர்தல்கள், அந்த சட்டமன்ற தேர்தல்களோட புள்ளி விவரங்களை நடந்து முடிந்த தேர்தல்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் பிஜேபிக்கு 33% தான் வருது. டோட்டலாவே 33% தான் வருது. ஆனா அதே இடத்துல அகிலேஷ் யாதவ் அந்த ராகுல் காந்தி காம்பினேஷன் இந்தியா கூட்டணி மோர் தென் 50% வருது. அப்ப இயல்பாக 10ஐயும் வந்து அவங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரால தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில் பாரதிய ஜனதால இருக்கிற சீனியர் லீடர்ஸ், கவர்னர் பதவிக்கு முட்டி மோதுறவங்க, அவங்க மனசுல என்ன தோணுது அப்படின்னா, அடுத்த வாய்ப்பு இல்லை, மோடியே வந்து தொடர்வாராங்கிறது சந்தேகம்தான். அவருக்கு வயது 75 ஆயிடுச்சு. வரிசையாக தோல்விகள் ஏற்படும் போது ரொம்ப இயல்பாக RSS தலைமை தலையிட்டு மோடியை மாற்றி வேறொரு தலைவரை கொண்டு வர முயற்சிப்பாங்க. மோடி வர்சஸ் ராகுல் காந்தி இருந்த ஈக்குவேஷன் ரொம்ப மாறி இருக்கு. நாளைக்கு புதிய தலைவர்களை கொண்டு வந்தால் ராகுல் காந்தி வெர்சஸ் அந்த எக்ஸுங்கிற ஈக்குவேஷன் நோக்கி அது போகணும். அப்ப அவருக்கான ஒரு 4 வருடம் அவரை வந்து அறிமுகப்படுத்தினா தான், மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தினா தான் அந்த அடுத்த தேர்தலை வந்து நம்ம வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். இப்படி ஒரு கணக்கு அங்க ஓடுது. பாரதிய ஜனதாவில
இல்ல, அதுக்கான ஆப்ஷன் பாஜக இருக்கா? மோடி இல்லைன்னா அங்க யாருன்ற இது இருக்கா?
அது நம்ம எப்பவுமே அப்படி சொல்ல முடியாதுங்க. இப்ப அத்வானி இல்லைன்னா யாரு அப்படிங்கிற கேள்வி வரும்போது மோடி வந்தாரு. வாஜ்பாய் இல்லைன்னா யாருன்னு வரும்போது அத்வானி வந்தாரு. அது எப்போதுமே தேசிய கட்சிகளை நம்ம அப்படி சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சி மாதிரி வந்து ஏற்கனவே பிக்ஸ்டான ஒரு மாற்றம் வராது அங்க. அது யார் வேணாலும் வரலாம். ஆனா அவருக்கான அறிமுகம் வரணும் இல்லையா தேசிய அரங்குல.
கட்கரி வந்து அறிமுகம் உள்ளவர், ஆனா அவர் வந்து சீனியர் ஆயிட்டாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப யோகியை கொண்டு வரணுமா வேணாமாங்கிற குழப்பம் அங்க இருக்கு. யோகியை பொறுத்தவரை RSS ஓட ஆதரவு அவருக்கு இருக்கு. கொரக்பூருக்கு வந்து RSS Sarsanghchalak Mohanji Bhagwat வரும்போது அவர் யோகியை மட்டும் தான் கூப்பிட்டு பேசினாரு. உத்தரப்பிரதேச தேர்தல் தோல்விக்கு காரணம் யோகி அவர்கிட்ட அந்தரங்கமா தெரிவிச்சது என்னன்னு பத்திரிகைகள் சொல்லுதுன்னா, நான் கொடுத்த கேண்டிடேட்டே வந்து இவங்க அப்ரூவ் பண்ணவே இல்லைங்க. யோகி செலக்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு பதிலாக மோடியும் அமித்ஷாவும் செலக்ட் பண்ண கேண்டிடேட் எல்லாருமே வந்து வேஸ்ட். அவங்க 2-3 தடவை எம்பியா இருந்தவங்க, ரொம்ப ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்தது. உத்தரப்பிரதேச தேர்தல் தோல்விக்கு காரணமே கேண்டிடேட் செலெக்ஷன் தான். இதுதான் வந்து அவரு பர்சனலா RSS தலைமைக்கு தெரிவிச்சது. ஆனா அவங்களோட மீட்டிங்ல ஃபால்ஸ் நரேட்டிவ், கான்ஸ்டியூஷனை வந்து அழிச்சிருவாங்க என்கிற ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்ணதுதான் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற சாமானிய வாக்காளர்களுக்கு கான்ஸ்டியூஷனை பத்தி என்ன தெரியும்? அது அறிவுஜீவிகள், மேல்தட்டு மக்கள், அது அவங்க கான்ஸ்டியூஷன் எடுத்திருப்பாங்க. அந்த கொஸ்டினை ஃபால்ஸ் நேரேட்டிவா கூட இருந்திருக்கலாம். பெரும்பாலும் மேல்தட்டு மக்கள், அறிவுஜீவிகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவா தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்காங்க, தமிழ்நாடு மாதிரி கிடையாது. அப்போ உத்தரப்பிரதேசத்துல பாதிக்கப்பட்டது யார்? தலித் மக்கள், ரொம்ப எக்கனாமிக்கலி டிப்ரெஸ்டு கம்யூனிட்டிஸு, அப்புறம் அக்னிவீர் ஸ்கீம்னால ராணுவத்துல சேர முடியாமல் போன இளைஞர்கள், இப்படியான பல பாதிப்புகள் அங்க இருக்கு. பெரிய அளவுக்கு வந்து மத்திய அரசு பணியிடங்களை நிரப்பாதது. ஏன்னா அப்னாதல்ல சேர்ந்த அமைச்சரே வந்து பெண் அமைச்சரே அந்த கடிதத்தை வந்து யோகிக்கு எழுதுனாங்க, நீங்க வந்து ஓபிசிக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புகள்ல அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறீங்க, அந்த சீட்டை வேக்கண்டா வச்சு மேல்தட்டு மக்களுக்கு கொடுக்குறீங்கன்னு இப்பதான் எழுதுனாங்க அவங்க, ஒரு 15-20 நாளைக்கு முந்திதான். எதுக்காக நான் இதை சுட்டி காட்டுறேன்னா, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கள நிலவரம் வேற. அது வந்து கண்டிப்பாக ஹார்ட்லேண்ட் நார்த்ல வந்து பிஜேபியில இருக்கிற கவர்னர் ஆஸ்பிரன்ஸுக்கு தெரியும். அப்ப வந்து சீனியர் லீடர்ஸை கவர்னரா போடணும் அப்படிங்கிற ஒரு வாதம் மேற்கு வங்கத்திலையும் வைக்கப்படுது, தமிழ்நாட்டிலையும் வைக்கப்படுது. மேற்கு வங்கத்திலையும் அவர் ஒரு அபிஷியல் தான், இங்கேயும் ஒரு அபிஷியல் தான். போன முறை இவருக்கு கொடுக்கும்போது என்னன்னா, அவரை நாகாலாந்துல இருந்து ஷிஃப்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அங்க இவருக்கு பெரிய எதிர்ப்பு ரவிக்கு, அதனால இங்க வந்து அவரை ஃபிட்டின் பண்ணாங்க. இப்ப அப்படியான கம்பல்ஷன் இல்லை. தேசிய பாதுகாப்பு அந்த பதவியும் அவருக்கு காலியாக இல்லை. எனவே ரவி பதவி உண்மையிலேயே வந்து அது ஆட்டங்கானது. அவர் அதனாலதான் டெல்லிக்கு போய் வந்து அவரோட பதவி நீட்டிப்புக்கு தான் அவர் முயற்சிக்கிறாரு. மற்றபடி மற்ற மாநில அரசை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அதெல்லாம் ரொட்டீன் அவர் கொடுத்துட்டு தானே இருக்காரு, புதுசா ஒண்ணும் இல்லையே. அவர் என்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவா இருந்தாரு?
அவசியம் இல்லை,
டெல்லி போய் தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அவர் தொடர்ந்து அனுப்பின அறிக்கை எல்லாமே அப்படித்தானே இருக்கும், எல்லாமே உள்துறைக்கு தானே அவர் அனுப்ப முடியும்.
ம், ம்.
உள்துறைக்கு அனுப்புற அறிக்கை எல்லாமே அப்படித்தானே. சட்ட ஒழுங்கெல்லாம் காரணமாக காட்டி 356 யூசேஜ் பண்ணவே முடியாதுங்களே. அதெல்லாம் Bommai versus Union of India கேஸ்லேயே அந்த 356 எல்லாம் வந்து ரொம்ப கடிவாளம் போட்டாச்சு.
ம், ம்.
அதுக்கான வாய்ப்பெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனா மதுவிலக்கு குற்றம் உயர்த்தி சட்ட திருத்த மசோதாக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு உடனே கையெழுத்து போட்டு அனுப்பி விட்டாரு. அவரோட பழைய ஸ்டைலா இருந்துச்சுன்னா அவர் ஏகப்பட்ட கேள்வி கேட்பாரு.
ம், ம்.
அதுல என்ன நடவடிக்கை?
ம், ம்.
ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பந்தம் குறித்து எல்லாருமே மனு கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி சாவுகள் பற்றி சட்டமன்றத்துல அதுக்கு பிறகுதான் வந்து மதுவிலக்கு திருத்தம், மதுவிலக்கு சட்டத்துல திருத்தம், அதிகபட்ச தண்டனை அதெல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம், ம்.
ஒரு 1 வீக்குள்ள கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாரு.
ம். ம்.
ஆஸ் சூன் as possible, ரொம்ப குயிக்காக தான் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்காரு. அது ரவியோட ஸ்டைல் கிடையாது.
ம், ம்.
கள்ளக்குறிச்சிக்காக தான் நீங்க இதை பண்ணீங்களா, அதுவா இதுவான்னு கேட்டு பப்ளிக் எம்பாரஸ்மெண்ட் கிரியேட் பண்றதுதான் அவர் எப்பவுமே செய்யற அவரோட ஸ்டைலே அதுதான். அப்ப அவர் அமுக்கி வாசிக்கிறாரு.
ஆமா, ஆமா.
ஏன் அமுக்கி வாசிக்கிறாருன்னா அவர் வந்து பதவி நீட்டிப்பு வேணும்னு நினைக்கிறார்.
இல்ல, அப்ப பிரதமரை சந்திக்கிறது, அமித்ஷாவை சந்திக்கிறது, அதோடு நிக்காம கல்வித்துறை அமைச்சரை சந்திக்கிறார் இல்லையா? தமிழ்நாட்டின் கல்வி கட்டமைப்பு பத்தி எல்லாம் பேசுறாரு.
அதான் அவரு சொல்றாருல, புதிய கல்விக் கொள்கை அதற்கு ஆதரவான மத்திய அரசு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரான மாநில அரசு.
ம்.
இப்படிதான் வந்து நம்ம அந்த NEPயை பொறுத்த வரைக்கும், நேஷனல் நியூ எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போ ஆளுநர் எப்படி காட்டிக்கிறாருன்னா, நான் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்கிறவன் எப்போதுமே, மோடி வந்து அவர் காலால் இட்ட பணியை நான் தலையால் முடிப்பவன்.
ம்.
இப்போ உதாரணமா வந்து கல்விக் கொள்கையை பாருங்க, மாநில அரசு அதுக்கு தனி கமிட்டி போட்டு ஆராய்ஞ்சிட்டு இருக்கு, ஆனா நான் அதுக்கு ஆதரவா இருக்கிறேன், எல்லா பல்கலைக்கழகங்களையும் அதுக்கு ஆதரவா பேசுறேன்.
ம். ம்.
இப்படியான ஒரு பிக்சர் தான் கிரியேட் பண்ண முயற்சிக்கிறாரு.
ம்.
அதாவது அவருக்கு அவரோட எக்ஸ்டென்ஷனுக்கு ஃபேவரபிளான சிச்சுவேஷனை கிரியேட் பண்ண முயற்சிக்கிறாரு, ஒரு பெர்ஸ்பெக்டிவை கிரியேட் பண்ண முயற்சிக்கிறாரு. எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா கிடைக்காதா அது வந்து தேசிய அளவில் எடுக்கிற முடிவு. ஆனா ரவி பதவி ஆட்டம் காணுதுங்கிற வகையில இதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவருடைய அதிரடி கைது, 100 கோடி மதிப்புள்ள நில மோசடி வழக்கு அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தலைமறைவா இருக்கும்போது கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த வழக்கின் போக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வழக்கை பொறுத்தவரையில் ஒன்று பத்திரப்பதிவு மோசடி, அதான் வந்து குற்றச்சாட்டு. ஆனா வெறுமனே வந்து 420 மட்டும் போடலை, கிரிமினல் கான்ஸ்பிரசி போட்டிருக்காங்க 120B. அப்புறம் சட்டவிரோதமாக பணம் சேர்த்ததை போட்டிருக்காங்க. வழக்கமாக இதுக்கெல்லாம் இடி தான் மோப்பம் முடிச்சுட்டு வரணும். எந்த மாநில அரசு எந்த விதமான குற்றச்சாட்டை சுமத்தி எப்படியான ஒரு வழக்கை போட்டாலும் இடி வந்து நூல் பிடிச்சாப்புல பின்னாடியே வந்துடும்.
ம். ம்.
ஆனா இவர் வந்து அதிமுக மினிஸ்டர். இதுவே வந்து திமுக மினிஸ்டர்னா இந்நேரம் இடி வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் பிஎம்எல்ஏ கீழே. ஏன்னா அவங்க வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து இப்ப ஷேர் பண்றாங்க எல்லா ஸ்டேட்டுமே. ஷேர் பண்ணும்போது அதுல இருந்து தான் வந்து மத்திய புலனாய்வு அமைப்புகள் எடுத்துக்குது. மாநில அரசு போடுற எஃப்ஐஆர் ஆக இருந்தாலும், சிபிசிஐடி போடுற எஃப்ஐஆர் இருந்தாலும், இடி ஐடி மாதிரியான துறைகள் எல்லாம் அதை ஷேர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. காமன் போர்ட்டல் இப்போ காமன் போர்ட்டல்ல இருந்து எடுக்கும்போது பிஎம்எல்ஏக்கு கீழே அது வருதா என்கிறத அவங்க தெளிவா பாக்குறாங்க. பிஎம்எல்ஏ கீழே வந்து power of arrest for IO, ஒரு ஆபீசருக்கு வந்து கைது பண்ற அதிகாரம் இருக்கு. கைது பண்ற அதிகாரத்துக்கு ரீசன் டு பிலீவ் வேணும். அதாவது இவர் இப்ப சட்டவிரோத பண மோசடியில் ஈடுபட்டிருப்பார் என்று நான் நம்புகிறேன், இவ்வளவுதான். நிறைய வழக்க நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் உண்மையில சட்டவிரோத பண பரிமாற்றம், அதுக்கு மணி ட்ரையல் என்ன, ப்ரொசீட் ஆஃப் கிரைம் என்ன, அதெல்லாம் கூட அவங்க காட்டுறதே இல்லை. சட்டவிரோத பண பரிமாற்றம் என்றால் 3 கூறு வரணுங்க. பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன், 3 கூறு வரணும். 3 கூறு இல்லாமலே வந்து அவங்க எப்போதுமே சட்டவிரோத பண பரிமாற்றம் அரெஸ்ட் பண்றோம், நீங்க சொல்லுங்க எவ்வளவு பணத்தை வந்து சட்டவிரோதமா நீங்க கையாண்டீங்கன்னு சொல்லுங்க. இப்படித்தான் அந்த வழக்குகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஆனா விஜயபாஸ்கர் இதுல நம்ம அது வெயிட் அண்ட் சி பார்க்கணும். நம்ம பிற மாநிலங்களை மாதிரி இல்ல தமிழ்நாட்டை மாதிரி வந்து இடி வந்து மூக்க நுழைக்குதா? நேற்றை கூட வந்து இடியோட கேஸை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் குவாஷ் பண்ணி விட்டுருச்சு. அந்த மணல் மேட்டர்ல வந்து இடி என்ன சொல்லுது, நீ வந்து 3000 கோடி ரூபாய்க்கு வந்து மணலை வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்துக்கு கீழே 3000 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்க. ஆனா அதுல அடிப்படை என்ன வருதுன்னா ஷெட்யூல்டு ஆஃபென்ஸ்ல வரமாட்டேங்குது. பிஎம்எல்ஏ கீழே வந்து இன்னென்ன குற்றங்கள் தான் பிஎம்எல்ஏ கீழே வரும்னு ஒரு அட்டவணை இருக்கு. அந்த அட்டவணைக்குள்ள வந்தா தான் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனா மோசடி வழக்குல வந்து இவ்வளவு பணம் கைமாற்றம், திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிங்க 500 ரூபா மோசடி வழக்குல பிஎம்எல்ஏ கீழே கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 6 மாசம் அவர் ஜெயிலில் இருந்தார். அவரே தான் சொல்லியிருக்கார். சகீத் திரிணாமுல் டிஎம்சியோட பிரசிடண்ட் எம்பி அவரு. 500 ரூபா ஒரு மோசடி வழக்கு 420, அந்த எஃப்ஐஆர் எடுத்து அந்த எஃப்ஐஆர் கீழே பிஎம்எல்ஏ போட்டு பிஎம்எல்ஏக்கு போன பிறகுதான் அவன் வெளியில வர்றதுக்கே டைம் ஆயிருந்தா. ஆனா அவருக்கு ஒரு லோயர் கோர்ட்டே ஜாமீன் கொடுத்துருச்சு. செஷன்ஸ் கோர்ட்டே அந்த பெரிய பேட்டி கொடுத்துருந்து நேஷனல் மீடியால ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அப்போ இடி வந்து ஒரு கண்ணுல வெண்ண இன்னொரு கண்ணுல சுண்ணாம்புன்னு வைக்குதுங்கிறதுக்கு இப்ப நம்ம விஜயபாஸ்கர் வழக்க பாத்துக்கிட்டே இருந்தா தெரிஞ்சு போயிடும். அடுத்த கட்டங்கிறது அதுதாங்க. வெறும் சிபிசிஐடி வழக்குன்னு வைங்களேன், இவர் விஜயபாஸ்கர் என்ன பண்ணுவாருன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஜாமீன் மனு போடுவாரு. இப்போ 30 நாள்லயோ 45 நாள்லயோ வந்து இயல்பான ஜாமீனே வந்துடும் அவருக்கு. அப்புறம் வழக்கு தான் நடக்கும்.
ஆனா இடி உள்ள நுழைந்தால் ஒருவேளை அதிமுகவை மிரட்டணும்னோ இல்லை வந்து அதிமுக ஏதாவது ஒரு வகையில பிஜேபி கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அப்படி போயிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து அறிக்கை விட்டுருக்காரு, ஆளும் அரசு வந்து நம்பிக்கை, ஆளும் அரசு அரசியல் ரீதியா பழி வாங்குதுன்னு.
ம்.
ஆனா வழக்கு எதுல இருந்து வருது? தனியார் வழக்கு. 100 கோடி ரூபா நில மோசடி, நில அபகரிப்பு, லேண்ட் கிராப், அப்புறம் வந்து பத்திரப்பதிவுல ஏற்பட்ட மோசடி, அது போக அந்த மோசடியில சம்பந்தப்பட்டதாக ஒரு ஆய்வாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ஆமா. ஆமா, ஆமா.
ஒரு ஆய்வாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அரசியல் ரீதியாக இதுல வேற மேட்டர் இல்லை.
ம்.
இப்ப சொத்து குவிப்பு வழக்கு, அப்புறம் வந்து நம்மளோட டிவிஎஸ்சி ரெய்டு பண்ணுது, இதுல வந்து அரசியல் நோக்கம் இருக்கு அப்படியான குற்றச்சாட்டு வரும். அதை நம்ம தொடர்ந்து பாக்குறோம்.
ம். ம். ம்.
இது வந்து இன்னொருவர் வழக்கு கொடுக்குறாரு, பத்திரங்கள், அந்த டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வச்சுதான் இந்த வழக்கு நிலைக்க முடியும். அப்படி இருந்தாலும் சிபிசிஐடி தான்.
ம்.
சிபிசிஐடி வந்து வழக்குல வந்து ஜாமீன் வாங்குறது அதெல்லாம் வந்து மிஞ்சி போனா 2 மாசம். ஆனா ஈடிக்குள்ள போய் மாட்டினா இது வரைக்கும் இருந்த உதாரணத்துல 2 வருஷங்க.
ம். ம். ம்.
இந்த இன்னைக்கு கூட ஹைகோர்ட்ல வந்து டெல்லி ஹைகோர்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன், சிபிஐ சட்டவிரோத கைது 2 வழக்கு வருது.
வழக்கு வருது. ஆமா. ம்.
நோட்டீஸ் தான் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அது உடனடியாக தீர்ப்பெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல.
ம்.
பட் சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்தாலும் அவர் வெளியில வர முடியல. சுப்ரீம் கோர்ட் பெயில் கொடுத்துருச்சுங்க அரவிந்துக்கு, வெளியில வர முடியாதபடி சிபிஐ வச்சு ஒரு வழக்கு போட்டு வச்சிடறாங்கல்ல.
ம். ம்.
அரசியல் ரீதியான பழி வாங்குதல்ங்கிறது மத்திய புலனாய்வு அமைப்புகள்கிட்ட தான் ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா. ம்.
எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லணும் நியாயமா பார்த்தா
பாஜக பெரும்பான்மை இல்ல, இனிமே அவங்க அதை வச்சு எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற சூழல் கூட வந்து பலமுறை பேசப்பட்டாலுமே கூட, ஆனா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அந்த இடியை வைத்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த இதுல உறுதியா இருக்காங்களா?
அப்படிதான் தெரியுது. ஹெகிமோனியஸ்ங்கிற வார்த்தை பிரயோகத்தை பண்ணி இன்னைக்கு பெரிய ஆர்டிகல் ஆங்கில பத்திரிகையில வந்திருக்கு.
ம்.
அதாவது தான் செய்வதுதான் சரி என்கிற நினைப்புள்ள அரசியல்வாதிகள் அதிகார பீடத்துல இருந்தா அவங்க இப்படிதான் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
வேற அதாவது பொதுவான பொதுஜன அபிப்பிராயத்துக்கு இல்ல பிற கட்சிகளோட விமர்சனத்துக்கு கவலைப்படுறவங்களா இருந்தா தானே, இல்ல பப்ளிக்கோட ஒப்பீனியன் எங்க மாறும்?
ம். இல்ல அதான் இப்ப அந்த ஆட்டிடியூட் மாறல அவங்க கிட்ட, அந்த ஆட்டிடியூட் மாறல.
அது எப்படிங்க மாறும்? சரி, அது வந்து அவரோட ஸ்டைலே அதுதான். 2001ல இருந்து நீங்க எடுத்து பார்க்கலாம் அதை.
ம்.
அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துல இப்படிதான் இருந்தாரு.
ம். ம். இல்ல அப்ப இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், அவங்க வந்து ரெண்டு நிதிஷும் நாயுடு நம்பிதான் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு முதலமைச்சராக இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு வந்து பெரிய மெஜாரிட்டி எல்லாம் இல்லையா குஜராத்ல.
சரி, இதுல வந்துங்க நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் ஆதரவு வாபஸ் வாங்கினா கவர்மெண்ட் கவுந்துருமா? கவலாத.
இல்ல, அப்படி சொல்ல முடியாது.
அப்புறம் சின்ன சின்ன பார்ட்டி இருக்குல்ல, 272 தானே வேணும்.
அப்படி சொல்ல முடியாது. ஆமா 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 ஆமா.
அது போக நரசிம்மராவ் கவர்மெண்ட் 272 இல்லாமலே 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுச்சுல்ல, ஆல்டர்னேட்டிவ் இல்ல.
ம்.
100 சீட்டு தாங்க இருக்கு காங்கிரஸ் கட்சிக்கு.
ஆமா. ம்.
100 சீட்டை வச்சுட்டு அந்த அவங்க வந்து ஆட்சியெல்லாம் ஒண்ணு அமைக்க முடியாது.
ம். ம்.
அமைச்சா இதை விட மோசமான கூட்டணி கட்சி பிரஷர் வரும்.
ம். ஆமா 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 ஆமா.
இடுக்கி பிடியில வருவாங்க.
ம்.
காங்கிரஸ் ஆட்சி அமைக்காம இருக்கிறதா உண்மையிலே ராகுல் காந்திக்கு நல்லது.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரியான நிலைமையில ஆட்சி கவிழ்ந்தால் அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு எல்லா எம்பியும் நினைப்பாங்கல்ல. அவங்கவுங்க முதல்ல அடுத்த தேர்தல் உடனே வருதுன்னா எம்பி திருப்பி ஜெயிக்க முடியுமா?
ம். ம். ம்.
அதனால அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைங்க. அப்ப இதே இதுல என்ன ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப ரொம்ப வேகமான முடிவுகளை எடுக்குது.
ம்.
இடியோட பவரை வந்து அமெண்ட்மெண்ட் மூலமா கொண்டு வந்தாங்க.
ம்.
இந்த அமெண்ட்மெண்ட் எல்லாமே மணி பில்லா பாஸ் ஆச்சு. ரெகுலரான சட்ட திருத்தமே வரல.
ம்.
மணி பில்லாம் ராஜ்யசபாவுக்கு போக வேண்டாம்.
ம்.
ஏன் மணி பில்லா வந்துச்சுன்னா, அது இடி இப்போ வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கு, அதனால எல்லாமே மணி பில்லு, பண மசோதா.
ம். ம்.
இடியோட அதிகார வரம்பை பெருக்குனது பண மசோதாங்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
ஆனா அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
இந்த பண மசோதாக்களை விசாரிக்கிறதுக்கு அதுல இருக்கிற சட்ட மீறல்களுக்காக இப்போ வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ப்ராபப்ளி இன்னும் அடுத்த 2-3 மாசத்துக்குள்ள அது முடிவு சொல்லும்.
ம்.
இப்போ இடியோட கட்டுப்பாடற்ற அதிகாரங்களுக்கு வந்து கடிவாளம் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் போட முடியும். மோடி போட மாட்டாரு.
ம். ம்.
எந்த அரசியல்வாதி வந்து கட்டுப்பாடற்ற அதிகாரத்தை இழப்பதற்கு விரும்புவாங்க?
ம். ம். ராஜ்யசபாலையும் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்ல அப்படிங்கிறது செய்தியா பேசப்படுது. ஆனா ஏற்கனவே வந்து ராஜ்யசபால போன ஆட்சியிலுமே கூட அவங்களுக்கு பெரும்பான்மை இல்ல. இல்லாத போதும் அவங்க சட்டங்களை நிறைவேற்றினாங்க இல்லையா?
இல்ல, பெரும்பான்மை இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்தது நவீன் பட்நாயக், அதாவது பிஜு ஜனதா தளம் மற்றும் ஜெகனோட கட்சி YSRP.
ஜெகன்மோகன் ரெட்டி. ஆமா. ம்.
அப்போ அவங்க வந்து அப்படியே அதில் சர்வே பண்ணி தான் போனாங்க. ராஜ்யசபால தோத்துருக்காது.
ம்.
ராஜ்யசபா ரூட்டை அவாய்ட் பண்றதுக்கு நிறைய தான் மணி பில்லா கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ ராஜ்யசபாக்கே போகாது, லோக்சபாலே அது நிறைவேறிடும்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி எதிர்கட்சி எம்பிகள்லாம் வெளியில அனுப்பிடுவாங்க.
ம்.
இப்படிதான் நடந்துச்சு 5 வருஷமா.
ம்.
உதவி சபாநாயகரே இல்லாமலங்க சபை நடந்துச்சு. அது வந்துங்க combo post, speaker and deputy speaker தான் இருக்கும்.
ம்.
நீங்க கான்ஸ்டியூஷன் படிச்சு பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் மட்டும் தேர்ந்தெடுத்து டெப்டி ஸ்பீக்கர் தேர்ந்தெடுக்காம விடுற அநியாயம் வந்து 5 வருஷமா நடந்தது.
ம். ம். ம்.
இப்பவும் நடக்குமோங்கிற சந்தேகம் இருக்கு.
ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்லைன்னாலும் சர்வே ஆயிரும் கவர்மெண்ட்.
ம். ம்.
நாயுடு வந்து எதிர்த்தாருன்னா ஜெகன் வந்து ஆதரவு கொடுப்பாரு. அதான ஸ்டேட் பாலிடிக்ஸ்.
ஆமா, ஆமா.
திமுக எதிர்த்தா அதிமுக ஆதரவு கொடுக்குற கதை தானே.
ம்.
அது போக அதுல வேகன்சி இருக்கு.
ம்.
245 என்னமோங்க ராஜ்யசபா டோட்டல் ஸ்ட்ரென்த் 20 கிட்ட வேகன்சி இருக்கு.
ம். ம். ஆமா.
வேகன்சி ஃபில்அப் பண்ணும்போது மெஜாரிட்டி தானே வந்துடும். அதனால அது ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்கல.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார். Thanks sir.